ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். நம்ம அனைவருக்குமே ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டே தான் இருக்கு. ஏன்னா இந்த உலகம் அப்படிப்பட்டது. இருள் தருமா ஞாலம் அப்படின்னு ஆழ்வார்களால் பாடப்பெற்ற உலகம். ஒரே புகலிடம் எம்பெருமான், வேற யாரும் கிடையாது. அப்போ எம்பெருமானை சேவிக்க செல்லுகின்றோம். ஒண்ணு நம்ம பிரச்சனையிலிருந்து வெளில வரணும், இன்னொன்னு அவனுடைய அழகு நம்முடைய மனதை கொள்ளை கொள்ளுகின்றது. ஏன்னா எம்பெருமான் ஒருவன் தான் ராஜாதி ராஜனாக அனைவருக்கும் தலைவனாக இருக்கின்றான். அது மட்டும் இல்ல, நமக்கு எல்லா விதமான உறவாக இருப்பவனும் அந்த எம்பெருமான் மட்டும்தான். அதனால் நாம் சென்று சேவிக்க வேண்டும். அதனால்தான் திருக்கோவில்களில் அச்சாமூர்த்தியாக எழுந்தருளியுள்ள எம்பெருமானை நாம் சென்று சென்று சேவித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்படி சேவிக்கணும்? அங்க போனா பிரார்த்தனை. ஆமா, பிரார்த்தனை பண்ணாம நம்ம எங்க சேவிக்க முடியறதா? முடியல. அது வேண்டும், இது வேண்டும், சொத்து வேண்டும், அந்த வேலை வேண்டும், நிறைய மார்க் வேண்டும், இப்படி ஏகப்பட்டவான ஒரு பெரிய ஒரு பட்டியலிட்டு அந்த பட்டியலை போய் அங்க ஒப்பிச்சுட்டு வந்துடணும். அது சரியா? அப்படிதான் சேவிக்கணுமா? இல்ல என்னுடைய பட்டியல்கள்லாம் ஈடேறணும்னா நான் என்ன பண்ணணும், எப்படி பண்ணா நான் வந்து எனக்கு என்னுடைய விருப்பங்கள் பூர்த்தி அடையும் அப்படின்னு பலவித ஐயங்கள் நிலவும். எப்படி நாம சேவிக்கணும் அப்படிங்கிறத ஒரு அழகான ஒரு கதை மூலமாக நாம் பார்க்கணும். அம்பரீஷன் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு ஸ்ரீமதி அப்படின்ற ஒரு பெண். அந்த பெண்ணானவள் எப்படி இருந்தான்னா ரொம்ப அழகு, கொள்ளை கொள்ளக்கூடிய அந்த அழகா இருந்தாலும் வளர்ந்து வந்தா திருமண வயதாச்சு. அப்போ எல்லாருமே அந்த பெண்ணை பார்த்து ஆசைப்படாதவரே இல்லை அப்படின்லாம் எல்லா முனிவர்களும் ஆசைப்படும்படியாக இருந்தாள். அப்படிப்பட்ட கொள்ளை அழகுடன் திகழ்ந்தாள் அந்த ஸ்ரீமதி. அப்போ நாரதர் பர்வதர் அப்படின்னு ரெண்டு முனிவர்கள். நாரதர் நமக்கு தெரிஞ்சவர் தான். பாக்குறார். பார்த்த உடனே அந்த ஸ்ரீமதியை பார்த்த உடனே ரெண்டு பேருமே மனசை பறி கொடுத்துட்றா. இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டே ஆக வேண்டும். ரெண்டு பேருமே என்ன நினைக்கிறா, ஸ்ரீமதியை கல்யாணம் பண்ணிட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறா. போறா, ரெண்டு பேரும் நண்பர்கள். ஆனா அங்க போறா. அங்க போன உடனே என்னாச்சு, அங்க ஸ்ரீமதியை பார்க்கலான்னு போகும்போது பார்த்த உடனே ரெண்டு பேருமே கல்யாணம் அவ மேல ஆசைப்பட்டுறாங்க. நான் தான் பண்ணிட்டே ஆகணும் அப்படின்ட்டு. அவருடைய தந்தை அம்பரீஷன் கிட்ட போய் கேட்கிறா, சுவாமி நான் உங்க பெண்ணை வந்து ஸ்ரீமதியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. பக்கத்துல இந்த பர்வதர் சொல்றார், நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவரும் இல்லை எனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் நீங்க அப்படின்னு.
அவரே அப்பாடா, இவ என்ன இவ்வளோ இளம் வயது, இவாளெல்லாம் வயசானவா, கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றா. பார்த்தார் அம்பரீஷன், இதுதான் நல்ல சாக்கு, நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு சமரசம் பண்ணிட்டு வாங்க, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இவா ரெண்டு பேருக்கு இப்ப சுயம்பரம் நடத்த போறா. சுயம்பரம் நாளைக்கு நடக்க போறது, நீங்க சுயம்பரத்துல வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டதுக்கு அப்புறம் ஸ்ரீமதி யாரை விருப்பப்படுகிறாளோ அவ வந்து அவ யார் மேல யாருக்கு மாலை போடுறாளோ அவ திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு அப்பா சொல்லிட்டார். சரி, சுயம்பரம் நடக்கட்டும், யாருக்கு அவ ஆசைப்படுறாளோ அவ ஆசைப்படுறவா இது பண்ணட்டும். ரெண்டு பேரும் வரா போயிட்டு பெருமாள் கிட்ட போயிட்டு வேண்டுதல் வைக்கின்றார்கள். அந்த என்ன வேண்டுதல் வைத்தா அப்படின்னு பார்த்தோம்னா, நாரதர் பெருமாள் கிட்ட போறார். பெருமாள் கிட்ட போய் பிரார்த்தனை பண்றார். என்ன பண்றார்? நம்மள மாதிரிதான் அந்த பிரார்த்தனை இருந்தது. என்ன பண்றாரு? பெருமாள் கேட்கிறார், என்ன உன்னை நான் அழகா காமிக்கணுமா ஸ்ரீமதி கிட்ட அப்படின்னு கேட்கிறார். அவரு, என் முகம்லாம் நன்னாதான் இருக்கு, என்ன ஒன்னும் அழகாலாம் காமிக்க வேண்டாம், இந்த பர்வதர் வருவான் பாருங்க, அவனோட முகத்தை குரங்காக ஸ்ரீமதிக்கு காட்டணும் அப்படின்னு சொன்னான். நாரதர் என்ன சொல்றார்? நான் அழகு, என்னோட முகத்தை அழகா காமிக்க வேண்டாம், இந்த பர்வதரோட முகத்தை வந்து குரங்காக காட்டணும் அப்படின்னு. பர்வதரும் பெருமாள் கிட்ட வர்றார். வந்துட்டு அவர் கேட்கிறார். கேட்கும்போது, சுவாமி ஏமா நான் அழகாதான் இருக்கேன், எப்படியும் ஸ்ரீமதி என்னை கல்யாணம் பண்ணிட்டுருவோம் சுயம்பரத்துல, ஆனா நாரதர் தான் வந்து ரொம்ப குறுக்க இருக்கார், அவரோட முகத்தை மட்டும் கரடி மாதிரி ஸ்ரீமதி தெரியிற மாதிரி காமிச்சிடுங்கோ அப்படின்னு கேட்டார். சரின்னுட்டார் பெருமாள். ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டார். இப்ப என்ன சொல்லிட்டார் பெருமாள் வந்து நாரதருக்கு என்ன வரம் கொடுத்திருக்கார்? பர்வதரோட முகம் குரங்காக தெரிதல், அதே பர்வதருக்கு நாரதரோட முகம் கரடி மாதிரி தெரிதல் அப்படிங்கிற ரெண்டு வரத்தையும் கொடுத்துட்டார். சுயம்பரம் நடக்கிறது. நடக்கும்போது என்ன பண்றா, சுயம்பரத்துக்கு ரெண்டு பேரும் வரா. ரெண்டு பேரும் வரும்போது அந்த ஸ்ரீமதியானவள் மயங்கி விழுந்துடுறா, மயங்கி விழுந்துடுறா. அது ஆழ்வார் எவ்வளவு அழகா பாடுறார். மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர் குழல் இருவாடு இலங்கியாட எய்வண்ண வெஞ்சிலையோ துணையாய் இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்னார் கைவண்ணம் தாமரைவாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியுமகுதே அவ்வண்ணத்தவர் நிலவ கண்டும் தோழி அவரை நாம் தேவரென் நஞ்சினோமே. ஆழ்வார் அழகாக இந்த சரித்திரத்தை ஈடுபடுத்துறார். எப்படி சொல்றாருன்னா, பெருமாள் கிட்ட வந்து என்ன பண்றார், பெருமாள் அவாவா கேட்டதை கொடுத்தா, ஆனா திடீர்னு ஒரு பெரிய ஒளி வட்டம் வந்துதான், ஒளி வந்துதான். ஒளி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா ஸ்ரீமதியும் அந்த ஒளியும் மறைந்து விட்டன, அங்க இல்லவே இல்லை. இப்போ நாரதரும் ஏமாந்து போயிட்டார், பர்வதரும் ஏமாந்து போயிட்டார். ரெண்டு பேருக்கும் கோபம் வந்தது. பெருமாள் தான் ஏதோ வந்து சூது பண்ணி ஏமாற்றி விட்டார் அப்படின்னு நேரா பெருமாள் கிட்டே வர்றார். என்ன இது, நான் சொன்னேன் அவனை வந்து குரங்கு மாதிரி காமிக்க சொன்னேன், அவனை கரடி மாதிரி காமிக்க சொன்னேன், ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு பெருமாள் கிட்ட வந்து கேட்டாராம்.
வந்து கேட்கும்போது சொன்னார், ஆமா. ஏன்னா நாரதரை பார்க்கும்போது என்ன ஆச்சு, அவர் பர்வதருக்கு கொடுத்த வாக்குப்படி அவர் கரடியா காமிச்சார். அதே பர்வதர் முகத்தை ஸ்ரீமதி பார்க்கும்போது நாரதருக்கு கொடுத்த வாக்கு பிரகாரம் அதை குரங்கா காமிச்சார். மயங்கி விழுந்து போயிட்டாவோ. ஆனா அந்த ஸ்ரீமதியும் எம்பெருமா பெருமாள் கிட்ட ஒரு கோரிக்கை வைத்தாலாம். அவ பிரார்த்தனை பண்ணியிருக்கா. என்ன பிரார்த்தனை பண்ணான்னா, எனக்கு எதுன்னே தெரியாது, எனக்கு எது நல்லதோ அதை நீங்க பண்ணுங்க. என்ன சொல்லியிருக்கா, எனக்கு வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு எதுவுமே தெரியாது, எனக்கு ஹிதம் எதுவோ எனக்கு நல்லது எதுவோ அதையே நீங்க பண்ணுங்கோ அப்படின்னா. அப்புறம் எல்லாரும் சரி, இதெல்லாம் சரிதான், ரெண்டு பேரும் குரங்கு மாதிரியும் கரடி மாதிரியும் தெரிஞ்சதுனால ஸ்ரீமதி மயக்கம் போட்டு விழுந்துட்டா. ஆனா திடீர்னு இன்னொருத்தர் வந்தார். வந்த உடனே ஸ்ரீமதியை கையை பிடிச்சி ஆஷின்னு போயிட்டாரே, அவர் வந்து கடைசியில அவர் தான் சுயம்பரத்தில் ஜெயிச்சு அவரை கல்யாணம் பண்ணிட்டாளே, அவர் யார் அப்படின்னு பார்த்தா அதுதான் பெருமாளாம். பெருமாளை வந்து அவ என்ன சொல்லியிருக்கா, எனக்கு எது நல்லதோ அதை பண்ணணும்னா அது அவளுக்கு நல்லது எது, பெருமாளை அடைதல், அதுதான் நல்லது. அதனால பெருமாள் வந்து அவளை அழைச்சிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது இந்த சரித்திரம் சொல்றது. இதுல இருந்து தான் நமக்கு என்ன தெரியுது, எம்பெருமானிடம் நாம் பிரார்த்தனை என்ன பண்ணணும், அவனுக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. அப்போ அந்த பிரார்த்தனை எம்பெருமானுக்கு எது, உனக்கு எது உகப்போ, எனக்கு எது ஹிதம், எது நல்லதுன்னு நினைக்கிறியோ அதை ஆராய்ந்து நீயே அருள்வாயாக அப்படின்னு தான் நம்ம பிரார்த்தனை பண்ணோம். அதுதானே ஆண்டாள் இன்றைய பாசுரத்தில் மாரிமலை முழங்கில் பாசுரத்தில் என்ன சொன்னார், நீயே ஆராய்ந்து எனக்கு அருள் செய்வாயாக. யாம் வந்த காரியம், நான் யாரு, நான் எதற்காக வந்திருக்கேன், என்னுடைய காரியங்கள் என்ன, எனக்கு எது நல்லது அப்படிங்கிறத நீயே ஆராய்ந்து அருள்வாயாக அப்படின்னு வேதம் அனைத்துக்கும் வித்து அல்லவா. அதனால்தான் நம்முடைய வாழ்க்கைக்கும் தேவையான எம்பெருமான் நாம் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதையும் ஆண்டாள் இங்கு அழகாக நமக்கு காட்டிக் கொடுக்கின்றாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.